ஐயா புதுக்கோட்டை, தூத்துக்குடி புதுக்கோட்டை உழவுக்கு.
உழவு சீசன் முடிஞ்சிட்டா முடியலையா?
அது வளர்த்து வளர்த்து அடுத்த
அடுத்தடி ரெண்டாவதுக்கா? என்ன ரகம் அண்ணாச்சி? ரகம்
இது வடக்குள்ள மணப்பாறை கண்டி.
செக் பண்ணீங்களா? வண்டி வண்டி கிட்ட ஓடுறதா?
இது நிமித்தம் வசதி
இனிமேதான் ரெடி பண்ணணுமோ? இவ்வளவு பெருசா ரெடி பண்ணிடலாமா?
ரெடி பண்ணியாச்சு.
ரெண்டுமே பல் போடலை, கண்ணுட்டி தான், பல்லே போடலை, கொடி கண்டி தான்.
பல் போடணும் எத்தனை வருஷம் கண்டு இதா இருக்கும்?
ஒரு வருஷம் கண்டி இருக்கும்.
ஒரு வருஷம் தான்.
ஆமா, ஆமா, ஒரு வருஷம் கண்டி தான்.
ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் இருக்கலாம். இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்? அப்போ
இது வச்சுக்கலாம், அதாவது பல் போட்டு இன்னொரு 10 வருஷம் வச்சுக்கலாம்.
வண்டி மாடுக்கு எப்படி இருக்கும் அண்ணாச்சி? கொண்டு போனா பொறுத்து எப்படி இருக்கும்?
ஆனால் இது நல்லா இருக்கும்.
கொஞ்சம் முன்ன பின்ன இருந்த மாதிரி இருக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அரைப்படி முன்ன பண்ணாது, சரியாயிரும்.
சரியாயிருமா அது? வேற சுழி கிளி எல்லாம் குணத்துக்கெல்லாம் எப்படி இருக்கு?
சுள்ளெல்லாம் சுத்தமாக இருக்கும். பணத்தில் அதனால் நல்லா அமர்ந்த மாடு.
ஒரு 2 நாள் ஆகுதா பழகைக்கு?
ஆமாம், நம்ம வீட்டில் தண்ணி கிண்ணி பழகிடும். ஏன்னா 48 ரூபா சொன்னாங்க, 43 ரூபா முடிஞ்சிருக்கு.
43.
ஆமாம்.
குறிச்சி உள்ள வியாபாரி.
சூப்பர் சூப்பர் கிடாரி.
ஆமாம்,
எல்லாம் வயசு எப்படி இருக்கும் அண்ணாச்சி?
வயசு எல்லாம் 1.5 வயசு 1 வயசு பருவம் எல்லாம் பருவம்.
நல்ல பருவத்துல வாங்கிருக்கீங்க. எந்த ஊருக்கு வாங்கிட்டு போக போறீங்க?
மெட்ராஸ் போகுது.
சென்னையா?
ஆமாம்,
மேலப்பாளையத்துல இருந்து சென்னைக்கு பத்தி 600 700 கிலோமீட்டர் இருக்குமே.
சென்னை போகுது. 600 கிலோமீட்டர் இருக்கு.
அங்க இருந்து இங்க வாங்கினா லாபம் இருக்குமா?
சிறு சிறு வாங்கி வளர்த்தா பின்னாடி நல்லா இருக்கும்.
அதனால வாங்கிட்டு போறாங்க.
வாங்கிட்டு போறாங்க.
இதெல்லாம் என்ன ரகம்? இந்த கிடாரி பற்றி சொல்லுங்க அண்ணாச்சி.
இதெல்லாம் செக்ஸில் ரொம்ப நல்லா இருக்கும்.
நல்ல ரகம்.
ம், ஆமாம், இன்னும் ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் பருவத்துக்கு வந்துடும்.
இதெல்லாம் பருவத்துக்கு வரைக்கும் எவ்வளவு நாள் வந்துரும்? இது பருவத்து வந்தா எவ்வளவு பால் இருக்கும் அண்ணாச்சி? பால்லாம்
தலையத்தில் 9-10 லிட்டர் கறக்கும். நல்ல மாடு பேணினால் 2000 3000 எல்லாம் அதுவும் பால் இருக்கும்.
ரெண்டாம் வித்து மூணாம் வித்துலாம் பாலுக்கும் ஒரு 10-15 அடிக்குமா?
வாங்கி
என்ன ரேட் அண்ணாச்சி? எவ்வளவு?
ஒன்று ஒன்று 16 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஒன்று ஒன்றும்.
ஆமாம்,
சரி, இங்க இருந்து மேலப்பாளையம் சென்னைக்கு வாங்கிட்டு போறாங்க. அதனால பக்கத்தோடி நிறைய சந்தைகள்.
அங்கே தொழில் இங்கே அங்கே தொழில் இருக்கு. இங்கேருந்து மாடு வேணும், சௌரியம் தானே,
இங்க இருந்து சென்னைக்கு வாங்கிட்டு போற லாபம் தான்.
லாபம் தான்.
எப்படி காசு உங்களை நம்பி காசை போட்டு விட்டாங்களா?
ஆமாம், போட்டு விட்டாங்க.
நாளைக்கு காலையில சென்னையில இருக்குமோ?
நாம நாளை காலை சென்னை போயிடும்.
எத்தனை கண்டுபிட்டி வாங்கிருக்கீங்க?
10.
மொத்தம் 10.
ஆமாம், குட்டி அண்ணில 10 போயிடும்.
எந்த வண்டியில கொண்டு போவீங்க? 10 பேருமா? முன்னையும் பின்னையும் போட்டு போயிரும்.
ஆமாம்.
நம்பர் சொல்லுங்க.
99 44 70 82 36.
இந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணா இப்படி கிடாரி குட்டி எவ்வளவு ரேஞ்ச் வரும் அண்ணாச்சி?
காண்டி பண்ணா இப்போ கண்ணுட்டி வித விதமாக வாங்கிடலாம். ஆமாம், இதெல்லாம் வந்து உங்களுக்கு 15 16 அந்த மாதிரி 20க்குள்ள ரக ரகமாக இருக்கும், கலர் கலராக இருக்கும்.
15ல இருந்து 20க்குள்ள. நல்ல நல்ல சூப்பர் ரகங்கள்.
ஆமாம், கண்டிப்பாக லாபம் தான்.
வாங்கினா கண்டிப்பா லாபம் தானே? போக்குவரத்து எவ்வளவு ஆகும் இங்க இருந்து கொண்டு போய் கிலோமீட்டருக்கு எவ்வளவு?
கிலோமீட்டருக்கு வந்து 20 ரூபா கேட்காங்க.
சென்னை வரைக்கும் கொண்டு போயிட்டு கொண்டு வரோம்னா?
கொண்டு போயிடுறேன், வரலாம் மாட்டோம்.
அப்படியா?
சென்னையில் வளர்ந்து பால் மாடாக வெளியே வரும்.
அப்படியா?
ஆமாம், சென்னை மக்கள் பால் கம்மியாக இருக்கனால இங்கேருந்து மாடு அனுப்புதோம்.
ஓகே. வண்டி வாடகை அப்ப எவ்வளவு? 600 கிலோமீட்டர் எவ்வளவு வரும் அண்ணாச்சி மொத்தத்துல?
அது 13,000 14,000 வருது, அவ்வளோதான்.
அவ்வளவுதான். ஆதிச்சநல்லூர் போகுதோ?
ஆமாம் அண்ணாச்சி.
காம்பு வித்தியாசமா இருக்கா? ஜம்முன்னு இருக்கா?
ஜம்முட்டு
என்ன காம்பு இது?
இது வந்து பூங்காம்பு அண்ணாச்சி.
என்ன ரகம் அண்ணாச்சி மாடுங்குது?
வந்து இருபெறை பாடு.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
காங்கேயம் காங்கேயம் மாட்டில் இருபெறை பாடு.
நம்ம யாரையா வெயிலுக்கெல்லாம்
ஆமாம், நல்லா இருக்கும். ஒன்றுமே செய்யாது அண்ணாச்சி. மேய வரும்.
எவ்வளவு சொன்னாங்க ஆரம்ப விலை?
நான் 35,000 சொன்னாங்க, 33,000 வாங்கி.
பால் எவ்வளவு எதிர்பார்க்கலாம் அண்ணாச்சி?
பால் 7 லிட்டர் இருக்கு அண்ணாச்சி.
4, 3, 7.
ஆமாம், கொட்டை கண்டி.
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி? பட்டை கண்ணுக்குட்டி. எவ்வளவு லாபம் தான்.
ஆமாம்
ஓகே. இந்த மாட்டுல சிறப்புனா என்னன்னு சொல்லுவீங்க?
அண்ணாச்சி. இது என்ன இது போன பாவம் நல்லா இருக்கும்.
இல்ல விளம்பரம் இருக்கலாம்.
வேற என்ன பண்றது?
ஒரு மாட்டை நம்ம செக் பண்ணணும்னா என்ன செக் பண்ணணும் நினைச்சு? சந்தையில்
பல்லு பார்க்க வேண்டிய பல்லு இறந்தீங்கன்னு பார்க்கணும், சுழி கிடக்கான்னு பார்க்கணும். வேற ரெண்டு தான் இருக்கும்.
சந்தையில இறந்துக்கான்னு பார்க்க முடியாது இல்ல.
அது பார்க்க முடியாது.
ஏன்னா கொங்கரையா குடிச்சுங்க.
என்ன காரணம் கருப்பு வெள்ளை வாங்கிறீங்க?
பிடிச்சிருக்கு வாங்கியிருக்கோம். கருப்பெல்லாம் கொஞ்சம் பிடிச்சிருக்கு.
பால் எவ்வளவு சொன்னாங்க அண்ணாச்சி?
ஏன்னா அவங்க 13 லிட்டர் இருக்குன்னு இருக்காங்க. நாங்கள் ஒரு 4 நாள் 8 லிட்டர் இருக்குமான்னு பார்த்துருக்கோம். ஆரம்பம் அவங்க 45 ரூபா சொன்னாங்க, 36,500.
ஓகே, பரவாயில்ல, 8000 9000 குறைச்சிருக்கீங்க.
காலங்கன்று
இது நம்ம ஒரு கிளைமேட்டுக்கு எப்படி இருக்கும்? இந்த கருப்பு வெள்ளை வெயில் தாங்காதுன்னு சொல்லுவாங்களா?
இது தாங்கும்ண்ணே. ஆமாம் ஆமாம், இருப்புலாட்டாக தானே இருக்கு.
சுத்த ஹெச்எஃப் கிடையாது.
சுத்த ஹெச்எப் கிடையாது. ஏன்னா கொஞ்சம் நாங்கள் ஆரம்பத்தில் ஒரு 6 மணிக்கு இந்த மாட்டை பார்த்தா எங்களுக்கு தீரலை. கடைசியில் இப்போ தான் தீர்ந்துருக்கு. மழை ஆமாம், நாங்கள் முதல்ல வந்திருக்க போகும்போது இந்த மாட்டை தான் பார்த்தோம்.
ஏன் மனசுக்கு பிடிச்சது இல்லை? அப்படி என்ன இருந்து
வந்த உடனே கடைசியில் இந்த மாட்டை தான் தீர்ந்துருக்கு.
எப்படிலாம் செக் பண்ணணும்? ஒரு மாட்டை செக் பண்ணணும்னா நம்ம எப்படிலாம் செக் பண்ணணும்?
விஷயம் சுழி தான் பார்ப்பாங்கண்ணா, வேற ஒன்றும் கிடையாது.
ஃபர்ஸ்ட்ல எதுலலாம் சுழி இருக்கணும்?
வாலில் மட்டும் இருக்கக்கூடாதும்பாங்க.
பால்ல சுழி இருக்கக்கூடாது. அப்புறம் மற்றதுல முதுகுல ஒரு சுழி தான் இருக்கணுமா?
ரெண்டும் இருக்கலாம். அதை பற்றி ஒன்றும் சிலவங்களுக்கு பிடிக்கும், சிலவங்களுக்கு பிடிக்காது.
பால்ல கண்டிப்பா சுழி இருக்கக்கூடாது, அது ரொம்ப முக்கியம்.
ஆமாம், வாலில் மட்டும் அதான் மெயின்.
நான் கோயில்பட்டிலேருந்து வரேன்.
கோயில்பட்டி, கோயில்பட்டிக்கு சந்தை மேலப்பாளையம் தானா?
ஆமாம், அது சந்தை இருக்குன்னா எட்டயபுரத்தில் இருக்குது, ஆடு சந்தை இருக்குது.
வேற அவங்களுடைய மாட்டு சந்தை லோக்கல் இல்லையோ? ஆட்டு சந்தை அது.
எங்களுக்கு பிடிச்சது இதுதான், மேலப்பாளையம் தான்.
இதான். ஓ, நல்லா ஜம்முன்னு இருக்கு. எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை
45ன்னு சொன்னாங்க, 36ன்னு முடிச்சிருக்கு.
36. பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
அது 10 லிட்டர் இருக்குங்காரு.
கறக்காம போட்டுப்பாங்களா?
அதான் கறக்காம இருக்குது.
வண்டிக்கிட்டு பயங்கரமா இருக்க. 5 5 இருக்கும்னா எதிர்பார்க்கிய.
ஆமாம்,
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டினா
என்னதான் 5 5 இருந்தாலுமே நம்ம தீவனம் வைக்கிறத பொறுத்து இருக்கு. புண்ணாக்கு தவிடு நல்லா வச்சாச்சுன்னா பால் நல்லா தான் இருக்கும்.
ஒரு லிட்டர் பால் கோயில்பட்டியில எவ்வளவுன்னு போயிட்டு இருக்கு அண்ணாச்சி? நீங்க எவ்வளவு?
30 ரூபாய்க்கு கறக்கிறவங்க வாங்கிட்டு போகிறாங்க.
அவங்க கொண்டு 50 ரூபாய் விற்பாங்களா?
அது வித்துருவானு இல்லை.
நான் சுப்பையாபுரத்துல இருந்து வரேன்.
எந்த மாடு வாங்கியிருக்கீங்க? இதுவா?
இந்த மாடு தான்.
மாடும் கண்ணுக்குட்டியும்.
ஆமா, கண்ணுக்குட்டி காளைங்கன்னு.
என்ன கண்ணுக்குட்டி? கண்ணுக்குட்டி காளைங்கன். மாட்டுல என்ன ஸ்பெஷல் இந்த மாட்டுல?
மாடை பிடிச்சிருக்கு வாங்கியிருக்கோம். பால் 10 லிட்டர் இருக்குன்னு இருக்காங்க.
5 5 10.
ஆமா, எங்க கணிப்பு இருக்காது போது எங்களுக்கு மாடை பிடிச்சிருக்கு வாங்கியிருக்கோம். இந்த மாட்டுல என்ன சிறப்புனா, நம்ம வீட்லயும் இப்படி ஒரு மாடு கிடக்கு. இதுல இருந்து விலை கூடின மாடு கிடக்கு. ஒரு 80-90 ஆயிரத்துல ஒரு மாடு கிடக்கு. அதனால எனக்கு மாட்டு மேல ரொம்ப ஆசை. அதனால நானு மாடு வாங்குறதுக்கு வந்திருக்கேன். இன்னைக்கு வாங்கியாச்சு.
பெண்களுக்கு மாடு வளர்ப்பு ஒரு நல்ல தொழிலா? லாபம் இருக்குதா?
தொழில் இருக்கு. மாட்டை வந்து மரத்துல கட்டி போட்டு வீட்டுல இருக்கக்கூடாது. மாட்டை வந்து நம்ம நேரத்துக்கு நேரம் எப்படி சாப்பிடுறோமோ அதே மாதிரி மாட்டை வந்து நல்லா பராமரிக்கணும். மாட்டுல வந்து லாபம் இல்லைன்னு சொல்லவே முடியாது. இந்த மாடு இப்படி இருக்குன்னா இன்னும் 6 மாதம் கழிச்சு இந்த மாட்டை பார்த்தீங்கன்னா இதுல இருந்து கப்பல் மாதிரி உண்டாக்கிடுவோம் மாடு.
ஜம்முன்னு உண்டாக்கிடுவீங்க.
ஆமா,
அப்படி என்ன தீவனம் கொடுப்பீங்க?
தீவனம் நாத்து சோளம்.
சோள நாத்து. சோள நாத்து நல்லா இருக்குமா மாட்டுக்கு?
ஆமா, சோள நாத்து நல்லா இருக்கும்.
கண்டிப்பா கொடுக்கணும்.
ஆமா, 2 விதமான நாத்து போட்டிருக்கேன்.
ஆ
கம்பெனி சோளம் கொஞ்சம் போட்டிருக்கேன்.
ஆ
அது வந்து 2 அறுப்பு 3 அறுப்பு தான் காணும்.
ஆ
அது பிறகு குச்சி புல் போட்டிருக்கேன்.
ம்
குச்சி புண்ணாக்கு வேற வீட்டில்,
ம் ம்.
தவிடு,
இல்லை,
3 விதமான தவிடு வாங்கி வச்சிருக்கேன்.
இவ்வளவு தீவன செலவு கொடுத்தா அது
10 லிட்டர் கொடுக்கறதுக்கு என்னங்க செய்யுது? மாடு 10 லிட்டர் பால்னா 15 லிட்டர் பால் கொடுக்க போகுது. என் வீட்டுல எனக்கு 15 லிட்டர் கறக்கு.
ஒரு நேர செலவு மாட்டுக்கு, ஒரு நேர செலவு அதுதான் கணக்கு.
ஒரு நாள் செலவு நமக்கு கணக்கு.
இப்ப உள்ள பிள்ளைகள்லாம் மாடு கிடுனா ஓடல எல்லாம்.
அது ஓடத்தான் செய்யும். கிராமப்புறத்துல மாட்டை பத்தி தெரிஞ்ச பிள்ளைகளு நம்ம வந்து அம்மா வந்து பிள்ளைகிட்ட சொல்லணும், மாடு வந்து இப்படித்தான் இருக்கும், இதைத்தான் பார்க்கணும். என்னுடைய ஆயுசு பிறகு மாட்டை வித்துறாதங்க, வயசானாலும் நம்ம வீட்லயே அது கிடக்கட்டும். நல்ல
மாடு வளர்ப்புல சிலர் தோத்துட்டேன், மாடு எனக்கு நஷ்டமாயிட்டு அப்படி இப்படிங்காங்களா? அது என்ன காரணமா இருக்கும்?
அது வந்து அது என்ன காரணமா இருக்குன்னா, சும்மா காட்டுல கட்டி போட்டு வீட்டுல போய் நம்ம ஏசியில உறங்கக்கூடாது. நாங்கெல்லாம் 4 மாடு வச்சிருந்தோம்னா
இஷ்டப்பட்டு ஆர்வப்பட்டு பார்க்கணும்.
4 மாடும் புங்க மரத்துக்கு கீழே 4 மரம் இருக்கு. அந்த புங்க மரத்துக்கு கீழே தான் எங்க மாடு ஏசியில கிடக்கும். இங்க இருந்து 7 மணிக்கு 8 மணிக்கு அவுக்கதோட சரி, அங்க போய் வைக்கப்படப்பு நாத்து பில்லு சோளம் எல்லாமே அங்கேயே கிடக்கு. அதனால அங்கே கட்டி போட்டு மாடு 6 மணிக்கு வீட்டுக்கு வந்துடும்.
ஒரே ஆள் 4 மாடு பாக்கீங்களா?
பாத்துக்கோ. பால் எடுத்து அடுத்த பக்கம் கேட்டா 50 ரூபாய்க்கு கொடுக்கத்தான் செய்தாங்க.
அதான் கேக்குறேன், அதான் நமக்கு லாபம்.
நமக்கு வந்து அப்படி இல்லை. பால்காரங்க வந்து இப்ப எனக்கு ஒரு மாடு வாங்கன்னா எனக்கு 10-40,000 ரூபாய் கொடுங்கன்னா உடனே கொடுப்பாங்க. சரிங்களா? அவங்களே வந்து எடுத்துட்டு போயிடுவாங்க.
இந்த மாடு நீங்களே வாங்கிட்டீங்களா? எப்படி வாங்குனீங்க? புரோக்கர் யாராவது வந்தாங்களா?
இல்ல எங்களுக்கு தெரிஞ்ச ஆள் ஒரு ஆள் வந்தாரு, வியாபாரி வந்தாரு.
சரி, திருப்தியா இருக்குங்களா மாடு?
மாடு திருப்தியா இருக்கு, மாடை பிடிச்சிருக்கு.
நம்ம ஏரியா வெயிலுக்கு எப்படி இருக்கும் இது?
வெயில் இது வந்து கிராமப்புறத்து மாடு தான், பார்த்தா வாங்கிருக்கு.
கருங்குளம் சுத்த செவல மாடு.
ஆமாம்,
மாடு கொஞ்சம் மெலிவா இருக்கு. என்ன காரணம் மெலிவு மாடை வாங்கியிருக்கீங்க?
தோட்டத்திலே கிடந்த மாடு தண்ணி யாரும் வைக்காம விட்டுட்டாங்க.
ஒழுங்கா கவனிக்கலன்னா எவ்வளவு சொன்னாங்க அண்ணாச்சி மாடும் கண்டுட்டியும்?
அவர் 32 ரூபா சொன்னார், 24 ரூபாய்க்கு வாங்கி.
24,000. கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி அண்ணாச்சி?
கொட்டை பட்டை.
கிடாரி. லாபம் தானே?
பத்தமடா
நாட்டு கண்ணுட்டியா? திமிழ் லைட்டா வருதா?
நாட்டு கண்ணுட்டி ஒரிஜினல் நாடு.
ஒரிஜினல் திமிழ் இவ்வளவு தானே இன்னும் வருமா?
இன்னும் ஒரு நாளைங்கன்னு.
ஐயா என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க?
இது விவசாயம் உழவடிக்கிறதுக்கு வாங்கிட்டு போகுது.
இவ்வளவு சின்ன வாங்கி கொஞ்சம் பெருசா வாங்கலாம்ல?
பெருசா வளர்க்கணும், இது வளர்த்து அடிக்கணும். இப்படி மாடை வச்சு அடிச்சா கை மணக்கும், நல்ல வேலைக்கு போகும்,
சின்னதுல இருந்தே வளர்த்தா நல்லா பாசமா இருக்குமா?
நல்ல பாசமா இருக்கும், நல்ல வேலைக்கு நல்லா போகும் உழவு மரத்துக்கு.
இது ரகம்னா என்ன ரகம்? நாடுல காங்கேயம் அது இதுன்னு சொன்னாங்களா?
நாடு ஒரிஜினல் நாடு, அதெல்லாம் கிடையாது, ஒரிஜினல் நாடு.
பியூர் நாடு.
ஆசைப்பட்டு தாய் பார்த்து வாங்கிருக்கு.
இது எப்படி வளர்க்க போறீங்க? தோட்டத்துல விட்டா இல்ல சும்மா வீட்டுல?
தோட்டத்துல விடுவோம், மேய்ச்சல்ல விட்டு வைக்கல் புண்ணாக்கு தவிடு கீடு எல்லாம் போட்டு வளர்ப்போம்.
வருங்காலத்துல எப்படி இருக்கும்?
வருங்காலத்துல உழவடிக்க இதை விற்கிற மாடே கிடையாது. இன்னைக்கு ஒரு 2 1 லட்சம் ரூபாய்க்கு வாங்கினாலும் இது போற மாடு கிடையாது, கிடைக்காது.
ஜம் நல்ல
இப்படி மாடு ஃபுல்லா அறுப்புக்கு போயிருது.
இது எப்படி அடுப்புல இருந்து காப்பாத்தா கொண்டு வந்தீங்களா?
காப்பாத்தி கொண்டு வந்து இன்னைக்கு 6 ரூபாய்க்கு தான் காணும். இன்னைக்கு 7 ரூபாய் கொடுத்துருக்கு. ஆசைப்பட்டு வாங்கிட்டு ஆரம்பத்துல 9 ரூபாய் சொன்னாப்புல,
எவ்வளவு சொன்னாங்கப்பா ஆரம்ப விலை? கடைசியில் முடிஞ்சது
முடிஞ்சது 7.5.
நான் பாளையம் செட்டிகுளம் காமராஜர் காலனில இருந்து வரேன். நான் மாடு வாங்கியிருக்கேன். இப்போ ஒரு மாடு கொடுத்துட்டு தான் திரும்ப இதை வாங்குறேன்.
கொடுத்த மாடு லாபத்துல கொடுத்தீங்களா?
நஷ்டத்துல தான் போச்சு.
நம்மளால
நான் கறந்திருக்கோம், லாபம் தான், ஒன்றும் நட்டெல்லாம் கிடையாது.
அது லாபம் தான்.
ஆமா,
இது பால் எவ்வளவு இருக்கும் இந்த மாடு?
7 குறையாது, 4 3 காலையில 4 சாயந்தரம் 3, இதை குறையாது.
4 3.
அதாவது அடுத்தவங்க கிட்ட வேலை பார்த்து 300 ரூபா சம்பளத்துக்கு போவோம்.
வீட்டு வேலையை பார்த்துட்டு ஒரு 300 ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு போவோம். அதுக்கு இது நம்ம பார்த்துட்டு போறது எனக்கு ஒரு சொந்த தொழில், அடிமை கிடையாது, நம்ம பொருள்.
சொந்த தொழில்.
வீட்டுலயும் வந்து நமக்கு ஒரு புள்ள மாதிரி அது. எங்க போனாலும் எம்மாடி நம்ம மாடு கிடக்க ஒரு இடத்துல தங்கன்னாலும் கூட தங்க இஷ்டம் வராது. ஓடி வரணுங்க, நம்ம பிள்ளைகளை பார்க்கணுமே அப்படிங்கிற அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்கும். எங்க வீட்டுல அப்பா வீட்டுல வந்து 14 மாடு இருந்தது.
சூப்பர்.
நான் ஒரு அஞ்சு படிக்கும் போதுல இருந்தே கறந்து பழகுனவா. பள்ளியோடத்து
மாடு வளர்த்து தான் கட்டி கொடுத்தாங்களோ அப்ப வந்து?
மாடு சீதனம் கொடுத்தாங்க. அப்பா வீட்டுல எனக்கு மாடு சீதனம் கொடுத்தாங்க, கண்ணுக்குட்டி மாடு.
நீங்க உங்க பிள்ளைகளுக்கு யாருக்கா மாடு சீதனம் கொடுத்தீங்களா நீங்க?
என் பிள்ளைகள் மாடை தொட மாட்டாக்க,
இப்ப காலம் மாறி போச்சோ?
அது தொட மாட்டாக்கா. ஒரு பொண்ணு மட்டும் பாப்பா, அவளுக்கு மட்டும் கொடுப்பேன். அவளுக்கு இப்ப 4 மாடு நிக்கு.
அப்படியா?
அதுல அவளுக்கு நம்ம போகக்கூடிய காலத்துல அவளுக்கு தான் அவ்வளவு, அந்த பொண்ணுக்கு தான்.
இல்ல மாடு வளர்த்தா தங்கம் வாங்கலாமா, ஜெயிக்கலாமா, ஒரு 10-20,000 ரூபாய் சம்பாதிக்கலாமா?
இல்ல நம்ம
பெண்களுக்கு தான்
அப்படி சம்பாத்தியங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது.
இல்ல வருமானம் இருக்கலாம். எப்படி
நம்மளுடைய குடும்பத்தை கொண்டு ஓடலாம்.
யாருக்கையும் எதிர்பார்க்காண்டா.
நம்ம அடுத்தவங்க கிட்ட வேலை பார்க்கணும், சம்பளத்துக்கு வேற பக்கம் பார்க்க வேண்டாம்.
மருத்தான குலசேகரம், கன்னியாகுமரி மாவட்டம்.
கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டம் ஆட்கள் நீ நிறைய வந்திருக்காங்களா?
ஆமாம் ஆமாம், நிறைய வந்திருக்காங்க.
கன்னியாகுமரி மாவட்டம் ஆட்கள் வந்தாதான் விலை.
ஆமாம் ஆமாம்.
உங்க ஆட்கள் கருப்பு வெள்ளெல்லாம் வாங்குவாங்க.
இது கொஞ்சம் வெயில் தாங்குது செவலை.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், மேய்ச்சல்ல வீட்டில் இருந்தாலும் கொஞ்சம் சூடு தாங்கும்.
மேய்ச்சல் ஓட போறீங்களா? பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி? பால்
பால் 6 இருக்கும்.
3 3 6.
ஆமாம்,
அவங்க சொன்னதா நீங்க கணிச்சதா?
அவங்க சொன்னது இருக்கும்.
எத்தனாவது ஈத்து அண்ணாச்சி?
இது மூணாவது ஈத்து.
விலை எவ்வளவு சொன்னாங்க ஆரம்ப விலை?
விலை 32 சொன்னாங்க,
கடைசியில முடிஞ்சது
26.5.
நீங்களே வாங்கிட்டீங்களா? புரோக்கர்?
புரோக்கர் தான்.
புரோக்கர் உண்டு. புரோக்கர் எல்லாம் வாங்க முடியாதா?
வாங்கினாலும் அவங்க வந்துடுவாங்க எப்படியாவது.
புரோக்கர் ஃபீஸ் எவ்வளவு?
200 ரூபா கொடுத்து நம்ம தெரிஞ்ச ஆள் தான்.
அப்படி எவ்வளவு போதுமா?
ஆமா,
சரி, ஏன் நீ உங்க ஊர்ல சந்தைகள் இருக்கா, அங்க இருக்கலாம்?
அங்க தர மாடு வராது இல்லையா, கொஞ்சம் மாடு தான் வரும். எங்களுக்கு மாடு இருக்கா வராது.
ஓ, இதே மாதிரி இருக்காது. 1000 2000 மாடுகள் வராது.
அங்க 5 மாடு இருக்கு.
மாடு வளர்ப்பு கன்னியாகுமரி மாவட்டத்துல லாபத்துல போகுதா?
லாபம் உண்டு.
லாபம் தான். ஒரு லிட்டர் பால் எவ்வளவு அண்ணாச்சி உங்க ஊர்ல?
பால் 50.
50 ரூபா.
ஆமா,
வீடு வீடா கொடுத்தீங்களா வந்து வாங்க?
வீட்டுக்கு கொடுக்கறது 50, வந்து வாங்க 40.
ஏன் சொசைட்டி கொடுக்க மாட்டீங்க?
சொசைட்டி கொடுக்க மாட்டோம்.
ஒரு 20,000 வருமானம் வருமா?
ஆமா
இருக்கும். மாடு வளர்க்கலாம்.
ஆமா ஆமா, செக் பண்ணி பார்த்தாச்சு, காம்பெல்லாம் பார்த்தாச்சு.
எப்படி செக் பண்ணீங்க அண்ணாச்சி? காம்பு கறந்து 4 காம்பு கறந்து பாத்தீங்க.
காம்பு படி கறந்து பார்த்தது 4 காம்பு.
தளபதி சமுத்திரம். பால் தேவை, வீட்டுக்கு பால் தேவை.
பால் குறைஞ்சிட்டோம்.
ரெண்டு மாடு சென மாடு, பால் காணாது, அதனால வாங்குவோம்.
நீங்க எங்க சொசைட்டி வித்தீங்களா வீடுகளுக்கு கொடுக்கீங்களா?
சொசைட்டி.
சொசைட்டி. உங்க ஏரியால வள்ளியூர்ல எவ்வளவு எடுக்காங்க சொசைட்டில?
35ல இருந்து 50 ரூபா வரைக்கும் வருது. முறையா சென்டர் போட்டிருக்கோம்.
ஒரு டிகிரி அடிக்கணும்.
டிகிரி அடிக்கணும். ஆமா, ரேட்டு.
டிகிரி அடிக்க அடிக்க ரேட்டு.
ஆமா,
டிகிரி அடிக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்?
நல்லா புண்ணாக்கு தவிடு போடணும்.
போட்டா தான் ஏறுதோ டிகிரி.
ஆமா, இது
எந்த மாடு இந்த மாடு வாங்கியிருக்கா? எவ்வளவு கறக்குன்னு சொல்லியிருக்காங்க? இது
5 நாள் இருக்குன்னு இருக்காங்க, 9 லிட்டர் இருக்குன்னு இருக்காங்க.
உங்க கணிப்பு
4 நாளாவது இருக்கணும், 8 லிட்டராவது இருக்கும்.
இருந்தா பரவாயில்ல.
ஆமா,
என்ன ரகம் என்னாச்சு? செவல கலர்ல இருக்கும்.
ஜெர்சி தான். ஜெர்சி ஜெர்சி.
ஜெர்சி தான்.
ஏன் கருப்பு வெள்ளை வாங்காம இதை வாங்குறீங்க?
கருப்பு வெள்ளை வெயில் தாங்க மாட்டாங்க. வெயில் தாங்க ஃபெயிலியர்.
உங்களுக்கு ஃபெயிலியர்.
ஆமா.
அதனால வாழ்க்கை முழுவதும் கருப்பு வெள்ளையே கிடையாது.
கிடையாது கிடையாது. பேட் அடிக்கிறது செவலை தான் பேட் அடி.
இதுதான் டிகிரி.
டிகிரி அடி. ஆமா.
கருப்பு வெள்ளை பால் ரொம்ப கீழே குறைஞ்சு போகுமா?
குறைச்சி போகுது. ஆமா, வெயில் தாங்க மாட்டாங்க.
ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் எடுக்கீங்க இப்போ?
இப்போ ரெண்டு மாடு சின மாடு பால் குறைஞ்சிட்டு ஒரு 10 லிட்டர் வரை வந்தது, இப்போ குறைஞ்சிட்டு.
மாடு வளர்ப்பு எப்படி போகுது? லாபத்துல போகுதா என்ன எப்படி? என்ன லாபம் தான், நஷ்டம் கிடையாது.
லாபம் தான், லாபம் தான், நஷ்டம் கிடையாது.
இல்ல சிலர் நஷ்டம் சொல்லி விடுதாங்களே மாடு, அதெல்லாம் கிடையாது.
அப்படி கிடையாது, அப்படி கிடையாது. லாபமா நஷ்டமா தொழுவுல மாடு இருக்கணும். அது ரெண்டாவது.
இதுதான் தொழில், வேற தொழில் தெரியாது.
இந்த விவசாயம் இருக்கு, ஆமா ஆமா.
விவசாயம் பிளஸ் இது. எத்தனை ஏக்கர்ல தீவனங்கள் எல்லாம் போட்டிருக்கீங்க?
வாழை இல்லைனால மேய்ச்சல் தான்.
ஃபுல்லா மேய்ச்சல் தான், வேற ஒண்ணுமே
மேய்ச்சல் தான். சோளம் இருக்கு, சோள நாத்து இருக்கு, சோள நாத்து இருக்கு, வைக்கல்லாம் இருக்கு.
சோள நாத்து கொடுப்பீங்க. அது எப்படி வைக்க போற மாதிரி அடைஞ்சு வச்சிருக்கீங்களா?
ஆமா.
சோளம் மாத்து காய வச்சு கொடுப்பீங்களா பச்சையா?
பச்சை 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 நாத்து.
பச்சை.
ஆமா
பச்சைன்னா எவ்வளவு நாளைக்கு அறுக்க முடியும்? கொஞ்ச நாள்ல அறுக்க முடியும்.
ஆமா. ஒரு புரட்டாசி ஐப்பசி மாதம் வரை இருப்போம். மழை வந்ததும் அழிஞ்சிரும். திரும்ப மேய்ச்ச வைக்கல் தான்
மாடு வளர்ப்புல சோளம் கண்டிப்பா கொடுக்கணும்.
கொடுக்கணும். ஆமா, சோளம் தான் நல்லா இருக்கும்.
சோள நாத்து கொடுத்து சோளம் ஏதோ கொடுத்தாதான் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, உண்மைதான் உண்மைதான்.
அதான் உண்மைதானா?
நல்லா பார்க்கணும், அக்கறையா பார்க்கணும். நஷ்டம் வராது, கண்டிப்பா நஷ்டம் வராது, வராது.
நஷ்டம் வர ஒரு காலம் நஷ்டம் இல்ல.
நஷ்டம் இல்லை, நஷ்டம் இல்லை.
விவசாயம் பண்ற எல்லாருமே கண்டிப்பா மாடு வச்சுக்கணுமா?
ம், இருக்கணும். ஆமா, முதல்ல
இல்ல விவசாயம் தனி விவசாயம் நஷ்டம் வேற சொல்றாங்க.
அதுக்கு தான் மாடு சப்போர்ட்டுக்கு மாடு, ஆடு மாடு வேணும்.
சப்போர்ட்டுக்கு ஆடு மாடு வேணும், இல்லைன்னா தோத்துருவாங்க.
ஆ,
ஒரு விவசாயி தோத்துருவாங்க.
தோத்துருவாங்க. உரம் கிடைச்சிக்கிறது, சாணி உரம் கிடைக்கி மாட்டில்.
சூப்பர்.
ஆமா, அதனால விவசாயின்னா மாடு கண்டிப்பா வேணும்.
எவ்வளவு சொன்னாங்க அண்ணாச்சி? சொன்ன விலை?
40 ரூபா சொன்னாங்க, 34 தான்.
34.
4.
சார், நான் தேவரகுளத்துல இருந்து வரேன். மாடு நல்ல ரகமா இருக்கு, நல்லா பிடிச்சிருக்கு, புதுசா வாங்கிட்டு போறேன்.
புதுசா வாங்கிட்டு போறீங்களா? இதுக்கு முன்னால மாடு வளர்த்த அனுபவம் இருக்கா?
இதுக்கு முன்னே வாங்கின அனுபவம் இருக்கு. அந்த அனுபவத்துல இது நல்லா பரவாயில்லன்னு எனக்கு தோணுது.
வளர்த்துருக்கீங்களா?
ஆமா,
ஏன் மாடு வளர்ப்பு தொழிலை தேர்ந்தெடுத்தீங்க? வேற ஒரு ஹோட்டல் வைக்கலாம் ஒரு
என்ன செய்ய சார், வேற பிழப்பு இல்ல, ஏதாவது ஒரு தொழில் வேணுமில்ல.
இதுக்கு தீவனம் போட இட வசதி எல்லாம் இருக்குங்களா? தீவனங்கள்
கீரை இருக்கு தோட்டத்துல, தோட்டம் இருக்கு, விவசாய இடம் இருக்கு.
ஓ தோட்டம் இருக்கு, விவசாய இடம் இருக்கு, அதனால பிரச்சனை இல்லை.
ஆமா,
எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை?
சொன்ன விலை 25,000 ரூபாய் சொன்னாங்க. நான் 5,000 ரூபாய் குறைச்சு பேசி பிறகு 20,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்.
மதிப்பு சரிதானா?
மதிப்பு சரிதான், 2,000 ரூபாய் கூட தான். சரி, வழக்கத்தானே போறோம்.
எத்தனாவது ஈத்து?
இத்து இதுதான் தலை இத்து.
சூப்பர்.
ஆமா,
போனோடனே பருவத்துக்கு வந்துடும்.
வந்துடும். ஆமா.
பணமல்ல இருந்து வராங்க.
ஒரு காளைங்க தான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமாண்ணா, இன்னொன்று வீட்டில் கிடக்கு.
ஜோடி பொறுத்தா எப்படி இருக்கு? நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கணும் சார்.
இது என்ன ரகம்?
வெள்ளை
எப்படி இருக்கு? வருஷம் எப்படி இருக்கு? ஸ்பீடு ஜம்முன்னு இருக்குதா?
விரப்பு நல்லா இருக்கு. ஆமாண்ணா சார்.
வயசு எத்தனை இருக்கும் இதுக்கு?
வயசு ஒரு 3 வயசு இருக்கும்.
3 வருஷம் இருக்குமோ?
3 வருஷத்துக்கு மேலே இருக்கும்.
எல்லாம் பழக்கிட்டாங்களா இல்லையா?
இன்னும் பழக்கம் மூணு பழக்கம் ஆச்சு.
யார் தந்தது உங்களுக்கு? எந்த வியாபாரி?
இந்த வடக்க மருத பக்கம்
ஓ, மதுரை வியாபாரி. அவர் தான் கொடுத்ததா?
ஆமாம், ஒரு தானே சார்.
பொருள் நல்ல பொருளா?
நல்ல பொருள் ஆமாண்ணா சார்.
நயமா இருக்கா?
அவர் 21 ரூபா சொன்னார்.
முடிஞ்சது.
15.
15.
ஆமா,
பட்டிக்கால 15க்கு அவரால் வாங்க முடிஞ்சிருக்குமா?
அவரு அந்த
ஆ?
கடைசியில வழியெல்லாம் கொடுத்தீங்களா? அண்ணா எந்த ஊரு? கன்னியாகுமரியா? குளச்சல். சூப்பர் மாடு ஜம்முன்னு இருக்கு. எவ்வளவு ஆனது விலை இன்னைக்கு?
இது இன்னைக்கு வந்து பட்ஜெட் பார்க்கும்போது 23 ரூபா விலை ஆகும்.
கன்னியாகுமரி வியாபாரி, கன்னியாகுமரி மாவட்டத்து வியாபாரி. இங்க அவர் தான் ஃபேமஸ்.
ஆமா ஆமா, குளச்சலும் எனக்கு நாகர்கோவில்.
அண்ணா எந்த ஊர் அண்ணாச்சி உங்களுக்கு? நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்களா?
அவங்க வாங்கினவ
23னா பரவாயில்லையா?
பரவாயில்ல.
அங்க உங்க ரேட்டு கூட வருமா கன்னியாகுமரி மாவட்டத்துல வாங்கினா?
இது அங்க போனா 27 ரூபா, 28 ரூபா
ஒரு 5 ரூபா எக்ஸ்ட்ரா வரும். லாபம் தான். பால் எவ்வளவு இருக்கும் எதிர்பார்த்தா?
பால் இப்ப ரெண்டாவது 7 என்ன ஒரு 5 வரும்.
4 3 5 வரைக்கும் எதிர்பார்க்கலாம். சூப்பர் எருமை மாடு. பால் மாடுண்ணா வித்துட்டீங்களா வாங்கிட்டு போறீங்களா?
ஆமா, விற்க கொண்டு வந்தா விற்கல, வீட்டுக்கு போகுது.
ஏன் நல்ல எருமையா இருக்கா? இப்படி எல்லாம் கிடைக்காத நம்ம ஏரியால.
விலை குறைஞ்சி கேட்காங்களா?
எவ்வளவு சொன்னீங்க மாடு கண்டுட்டியும்?
60 65 சொல்லியாச்சு எல்லாம்.
60 சொன்னீங்க. எவ்வளவு வரை கேட்டாங்க?
எல்லாம் 50 ரூபாய்க்கு உள்ள.
50 தாண்டணுமா? கண்டுட்டி என்ன கண்டுட்டி? காளைங்கன்.
கிடாக்கான் காலங்கன் கிடாக்கன் தான்.
காளைங்கன். இது என்ன ரகம் அண்ணாச்சி? முர்ரா கிர்ரான்னு சொன்னால கலப்பா.
கிராஸ் தான், தொரட்டியில கிராஸ் தான்.
பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி? பால்னா
எனக்கு 3 3 6 தான்.
3 3 6 இருக்கும். எருமை பால் டீ கடைக்கு கொண்டு யூஸ் பண்றாங்களா?
நம்ம டீ கடைக்கு தான்.
டீ கடைக்கு ஜம்ப் இருக்கும். வாங்கிட்டு போனா லாபம் தானே? 6 6 லிட்டர் தாண்டுமா?
6 கூட தான் இருக்கும்.
சில எருமைகள் தண்ணியிலேயே கிடக்கணுங்காங்களே.
எருமனாலும் தள்ள தான் கிடக்கும்.
தண்ணியில கிடக்கணும், கிடந்தாதான் எருமை.